ரூத்தின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 16வது வசனத்தை வாசிக்கலாம். இந்த ரூத்தினுடைய சரித்திரத்தை பார்த்தீங்க அப்படின்னா, ஓர்பாள் ரூத் ரெண்டு பேரும் நகோமியினுடைய மகன்களை திருமணம் பண்ணாங்க. அப்போ ரெண்டு பேருமே தன்னுடைய கணவனாரை இழந்த உடனே நகோமி தன்னுடைய ஆண்டவரை குறித்து நிறைய வார்த்தையை சொல்லிட்டே இருக்கிறாங்க. இப்படி நடக்கும், இப்படி ஆண்டவர் பெரியவர், எங்க ஆண்டவர் இவ்வளவு பெரிய உயர்ந்தவர், நான் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியல, எல்லாத்தையும் சொல்லி கேட்ட உடனே இந்த ரூத்துக்கு என்ன தோணுது அப்படின்னா, அந்த ஆண்டவர் மேல ஒரு வாஞ்சை வருது. சரி பரவாயில்ல, நம்ம இந்த ஊர்ல இருந்தா பாவத்திலேயே அழிஞ்சிருவோம், இந்த ஊர் அக்கிரமத்தின் ஊரு, இந்த ஊர்ல இருக்கிற ஜனங்கள் வந்து பரிசுத்தவான்கள் அல்ல, இவர்களுக்கு யாருக்குமே கடவுள் பயம் கிடையாது. ஆனா இந்த நகோமி சொல்லுகிற இவங்க ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப நல்லா இருப்பாங்க போல, இவங்க ஆராதிக்கிற கடவுள் வந்து பாவத்தை கண்டித்து உணர்த்துகிற கடவுள், ஒரு பெரிய ஆசை வருது. அப்போ இந்த நகோமி வந்து தன்னுடைய தேசத்தை, அந்த தேசத்தை விட்டு புறப்படும் போது ரெண்டு பேரையும் பார்த்து சொல்றாங்க, இல்ல என் மக்களே திரும்பி போங்க, நீங்க என் கூட வர வேண்டாம், நீங்க உங்க வீட்டுக்கு போனீங்கன்னா உங்க அம்மா அப்பா உங்களுக்கு நல்ல கணவனை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க, ஆனா என்னால அது முடியாது. ஆனா ரூத் ஒரு பெரிய தீர்மானம் எடுத்தாங்க, இல்ல இல்ல நான் உங்களோட தான் வருவேன், உன்னுடைய தேவன் தான் என்னுடைய தேவன், நீர் மரணம் அடையும் இடத்தில் நானும் மரணம் அடைவேன். அவள் தன்னோடு கூட வருகிறதுல ரொம்ப வாஞ்சையா இருக்கிறதுனால அந்த மனுஷியால ஒண்ணும் பண்ண முடியல. என்ன நடந்துச்சு அப்படின்னா, இந்த ரூத்தினுடைய ஒரே ஒரு வாஞ்சையினால வேதம் சொல்கிறது, இழந்து போன சகலவற்றையும் கர்த்தர் அவளுக்கு பல மடங்கு கர்த்தர் திரும்பி தந்தார். ஆமென் சொல்லுங்க. அவளை கனத்தினால கர்த்தர் அலங்கரிச்சார். எத்தனை பேர் ஆமோதிக்க முடியும்? ஆமென் சொல்லுங்க. நான் நம்புறேன், வாஞ்சையினால கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்ன அப்படின்னா, உங்களை கர்த்தர் நீங்க என்னென்ன இழந்தீங்களோ, இந்த உலகத்துல இருக்கிற பார்வைக்கு நீங்க எல்லாம் இழந்தது மாதிரி தெரியலாம், ஆனா கர்த்தர் நீங்கள் இழந்தது எல்லாவற்றையும் உங்களுக்கு திரும்பவும் கர்த்தர் தருவார். ஆமென் சொல்லுங்கள். அவளுக்கு அந்த வாழ்க்கை திரும்ப கிடைத்தது. அவளுக்கு யாருமே கொடுக்க முடியாத அந்த வசதி கர்த்தர் அவளுக்கு திரும்ப கொடுத்தார். நம்மையும் தேவனாகிய கர்த்தர் சொல்றாரு, நீ இழந்தது அனைத்தையும் உனக்கு நான் திரும்ப தருவேன். விசுவாசிக்கிறீங்க எத்தனை பேர் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த வாஞ்சையினால மூன்று ஆசீர்வாதத்தை கர்த்தர் தர போறாரு. நம்பர் 1, முதலாவதாக கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதம், நம்முடைய சகோதரர்களுக்கு முன்பாக நமக்கு என்ன பண்ணுவாராமா, கர்த்தர் ஒரு பெரிய உயர்வை கர்த்தர் தருவார். உங்க வம்சத்தில் இருக்கிற எல்லாரை விட வாஞ்சையா இருக்கிற பிள்ளைகளுக்கு என்று ஒரு உயர்வை கர்த்தர் தருவாராக. நம்பர் 2, இரண்டாவதாக உங்களுக்கு வாஞ்சையா இருக்கிறதுனால, உண்மையாய் வாஞ்சிக்கிறதுனால கிடைக்கிற இரண்டாவது ஆசீர்வாதம் என்னன்னா, கர்த்தர் உங்களை ஒரு தலைமைத்துவத்தில் கர்த்தர் உங்களுக்கு நிறுத்துவார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். நம்பர் 3, மூன்றாவதாக ஆண்டவர் நீங்கள் வாஞ்சையா இருப்பீர்களே ஆனால் நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாய் கர்த்தர் தருவார். நீங்க நினைக்கிறதை காட்டிலும் பல மடங்கு உங்களுடைய கரங்களிலே பணங்கள் வரும், உங்களுடைய கரங்களிலே உயர்வு வரும், உங்களுடைய கரங்களினாலே பத்திரத்திற்கு நீங்கள் கையெழுத்து போடுவீர்கள். உங்களுடைய கரம் இந்த உலகத்தில் இருக்கிற அநேக ஆசீர்வாதங்களை வாங்கும், உங்களுடைய கரம் அநேகருக்கு கொடுக்கும். ஆண்டவர் அநேகருக்கு பிரயோஜனம் உள்ள ஒரு கருவியாய் கர்த்தர் மாற்ற போறார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஜெபிக்க போறோம்? ஆண்டவரே எனக்கு என்ன கொடுங்க அப்படின்னா, உங்க மேல, உங்க வசனத்தின் மேல, உங்க திருச்சபை மேல ஆண்டவரே எனக்கு ஒரு வாஞ்சையை கொடுங்க ராஜா. கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? உங்களுடைய எதிர்காலம் யாருடைய கரத்தில் இருக்கின்றா? கர்த்தருடைய கரத்திலேயே இருக்கிறது. உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை என் கர்த்தர் கிருபையாய் அமைத்து கொடுக்க போகிறார். விசுவாசிக்கிறவர்கள் கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம். ரூத்தினுடைய வாழ்க்கையிலே ஒரு எதிர்காலம் அவர்களுக்கு இருந்தது. அவர்களுடைய வாஞ்சை ஒரு நல்ல எதிர்காலத்தை கொடுக்குமே ஆனால் இன்றைக்கு நமக்கும் ஒரு எதிர்காலத்தை கர்த்தர் தர வல்லவராய் இருக்கிறார்.